இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபிரேயர் 11:8 இப்படி சொல்லுகிறது: விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை, ஈசாக்குடைய வாழ்க்கையை, யாக்கோபுடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனித்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை நம்பி காணப்பட்டார்கள். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தார்கள். புதிதான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்குள்ளே புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அது என்ன ஆசீர்வாதம் என்றால், பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்திற்கு ஒப்பான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவோம், கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிவோம். நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் செயல்படுகின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே அற்புதராக இருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தியத்திற்கு, உம்முடைய வசனத்திற்கு, உம்முடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய அந்த அனுபவங்களை தாரும். கானான் தேசத்துக்கு ஒப்பான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலே சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.